மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான். வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே என்று முருகப்பெருமானை வணங்கி இன்றைய தினம் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை சிந்திக்க போகிறோம். எதை அப்படின்னு கேட்டால், இன்றைக்கு வேல் வழிபாடு அப்படிங்கிறது அதிகமாக நம்ம பார்க்கிறோம். வேல் மாறல் பாராயணம் அப்படிங்கிறத பெரும்பான்மையாக பார்க்கிறோம். வேல் மாறல் பாராயணம் செய்வதால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், வேல் மாறல் பாராயணம் பண்ணிங்கன்னா நல்ல திருமண வாழ்க்கை கைகூடும், மனமொத்த வாழ்க்கை துணை அமையும், நல்ல குழந்தை பேறு வாய்க்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், எதிரிகள் தொல்லை இல்லாமல் போகும், செய் தொழில் வளர்ச்சி உண்டாகும், அனைத்தையும் தரக்கூடியது அந்த வேல்மாறல். ஏன்னு கேட்டால் வேல் அவ்வளவு சிறப்பானது. அந்த வேலை போற்றக்கூடிய அற்புதமான தன்மையுடையது வேல்மாறல். ஒரு சந்தேகம் வருது, வேல்மாறல் நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க, நாங்கள் சொல்லணும்ல. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பருத்த மலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த. எங்களால் அவ்வளவு சரியாக உச்சரிக்க முடியலையே. அப்படி உச்சரித்தாலும் கூட நூற்றி எட்டு வரி இருக்குது சார். காலையில் ஆஃபீஸ் போகிறதா, வீட்டு வேலையை பார்க்குறதா, பூஜை பண்ணுறதா, இல்லை வேல்மாறல் எப்படி சார் பாராயணம் பண்ணுறது, நூற்றி எட்டு வரி இருக்கே சார் அப்படின்னு கேள்வி இருக்குது. இதுக்கு எல்லாத்தையும் நம்ம இப்போ விளக்கிடுவோம். இப்போ சொல்ல முடியல என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், சொல்ல முடியாதவர்கள் கரம் விரும்ப எழுதலாம், எழுத முடியாதவர்கள் காது குளிர கேட்கலாம். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த அப்படின்னு ஞானசம்பந்தர் போறார். கற்றல் கேட்டலுடையார் பெரியார், நல்லா கேட்கணும். கற்று வலார் சொல்ல கேட்டு உகந்தவர் தம்மை வாதியா விடைன்னு தேவாரம் சொல்லுகிறது. கேட்பதே பெரிய புண்ணியம். செவி என்பது ரொம்ப சிறப்பான செல்வம். அந்த செவி செல்வம் என்பது நல்ல விஷயத்தை கேட்பது என்பது. இப்போ எங்களால் உச்சரிக்க முடியல, படிக்கவே முடியல அப்படின்னு கே சொன்னால், இப்போ ஜனகணமன பாடுறாங்க. ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் எல்லாரும் பாடுறாங்க. யாராவது ஒருத்தர் ஜனகணமனன்னு சொல்லப்படக்கூடிய அந்த தேசிய கீதத்தை புத்தகத்தை எடுத்து படித்தோமா? இல்லை. ஆனாலும் எல்லாரும் மனநமாக பாடுறாங்களே, ஏன்? மற்றவர்கள் பாட இடைவிடாமல் நாள்தோறும் கேட்கிற காரணத்தால் அனைவருக்கும் மனநமாவதைப் போல இந்த தெய்வ கீதமாக இருக்கக்கூடிய, எப்படி தேசிய கீதத்தை மனப்பாடம் பண்ணுறது மாதிரி தெய்வ கீதமாக விளங்கக்கூடிய இந்த வேல்மாறலை நல்ல ஓதுவா மூர்த்திகள் பாடுறாங்க. அந்த யூடியூப்லேருந்து போட்டு கேளுங்க. அல்லது நல்ல பாடகர் பாடுறாங்க, அதை கேட்டிங்கனாவே அந்த சந்தம் உங்களுக்கு தானாகவே தொற்றிக்கொள்ளும், ஒற்றிக்கொள்ளும். ஏங்க, திரையிசை பாடல்களெல்லாம் நம்முடைய மனசை தைத்து முணுமுணுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது கழிவறைக்கு செல்கிற போது திரை இசைப்பாடல்களை முணுமுணுக்கிற நாம் கடவுள் அறையாக விளங்கக்கூடிய பூஜை அறைக்கு போகிற போது ஏன் வேல்மாறலை உச்சரிக்க முடியாது? உச்சரிப்பதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டால் கட்டாயமாக வேல்மாறலை கேளுங்க. சரி, வேல்மாறல் நூற்றி எட்டு வரி சார், நான் படிக்கலாம் தான் நினைக்கிறேன், நூற்றி எட்டு வரி டைம் போதே சார் அப்படின்னா அதை சுருக்கலாம். எப்படி? வேல் வகுப்பு தான் வேல்மாறலாக மாறியது. வேல் வகுப்பு பாடுனது யாரு? நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள். அதை வள்ளிமலை சச்சிதானந்த சாமி என்ன பண்ணாரு? மந்திரமாக மாற்றினார். வேல் வகுப்பு வெறும் பதினாறு வரி தான். அதை ஜிக்ஜாக்கா போட்டார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு முதல்ல அந்த திருத்தணியில் உதித்தருளுங்கிற வரியை எல்லா பக்கம் மாற்றுவார். இடையில் இருக்கிற வரியை முன்னாடி வச்சிருப்பார். வச்சு ஒரு ஒரு மாலையாக மாற்றியிருப்பார். நூற்றி எட்டு எண்ணிக்கைக்காக மாற்றியிருப்பார். ஆனால் அந்த நூற்றி எட்டு வரியையும் சொன்ன ஒரு பலன் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், வேல்மாறல்ல நூற்றி எட்டு வரியையும் சொன்ன பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பதினாறு வரியை சொன்னால் போதும். அதுக்கு பேர் வேல் வகுப்பு அப்படின்னு பேர். அந்த வேல் வகுப்பை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். அது பருத்த முலை சிறுத்த இடை வெறுத்த வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் அப்படின்னு அது தொடங்கும். கடைசியில் முடிகிற வரி தான் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே அப்படின்னு முடியும். இந்த பதினாறு வரியை சரியாக பிழையில்லாமல் படித்தாலோ அல்லது பாடினாலோ இரண்டுக்கு முடியாவிட்டால் எழுதினாலோ வேல்மாறல் பாராயணம் செய்த பலனை அந்த வேல் வகுப்பு கொடுக்கும். நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த வேல் வகுப்பு தான் வேல்மாறலாக பரிணமித்தது. இந்த வேல் வகுப்பில் எந்த வரி ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி அப்படின்னு கேட்டால் தனித்து வழி நடக்கும் எனன்னு ஒரு வரி இருக்குது, அதை நீங்கள் சொல்லலாம். அதை விட ரொம்ப முக்கியமானது துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணையாகும். இந்த ஒரு வரி ரொம்ப சிறப்பான வரி. எப்படி? துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர், துதிக்கின்ற அடியவர்களுக்கு யாராவது கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கெடுதல் செய்யணும்னு இல்லை, கெடுதல் யார் நினைக்கிறார்களோ அவர்களுடைய குலத்தை அறவே களைந்து விடும், அந்த குலத்தை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். யார் நினைத்தானோ அவன் மட்டுமல்ல, அவனுடைய குலத்தையே, பிறந்த குலத்தையே ஒன்றுமில்லாமல் செய்துவிடும் அப்படின்னு சொன்னால் எதிரிகள் இல்லாமல் பகைமை இல்லாமல் நம்மை எப்போதும் ஏற்றி விடக்கூடிய அற்புதமான மந்திரம் இந்த வேல் மாறல் வேல் வகுப்பு மந்திரம். குறிப்பாக துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவன் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணையாகும் அப்படிங்கிற வரி. இந்த வேல் வகுப்பு பாருங்க, ஒவ்வொரு வரியையும் பாடிட்டு கடைசி வரியை போத்து பார்த்தீங்கன்னா அது வேலை சிறப்பிக்கிறதாக இருக்கும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வேல் எப்பேற்பட்ட வேலு அப்படின்னு கேட்டால் அந்த வேல் பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் வச்சிருக்கிற மரச்சிறுமியாக இருக்கிற வள்ளியம்மையாருடைய கண்ணுக்கு இணையாகனதாக இருக்கு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றார். அதே மாதிரி ஒரு இடத்துல சொல்லுவார், சிவபெருமானுடைய பதத்திற்கு இணையாகும் அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி வேல் என்ன நல்லா பண்ணுச்சு அப்படின்னு சொல்லும். அதாவது பூத கணங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுச்சோன்னு சொல்லும், பேய்களுக்கு சோறு போட்டுச்சோன்னு சொல்லும். ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு சிறப்பாக இருக்கும். அதனால இந்த வேல் வகுப்பை பாராயணம் பண்ணிக்கிறது எவ்வளவு சிறப்பு. சரி, இந்த வேல் வகுப்பை வீட்டில் பாராயணம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணியே தீரலாம். வேல் valipadu வீட்டில் செய்யலாமா சார்? தாராளமாக செய்யலாங்க. வீட்டில் எதையோ செய்கிறோம், ஏன் வேல் வேல் valipadu செய்யக்கூடாது? வேல் valipadu செய்கிற போது ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டால், முருகருடைய சிலை வைத்திருந்தால் முருகப்பெருமானுக்கு தனியாக அபிஷேகம் பண்ணக்கூடாது. இதே வேலுக்கு தனியாக அபிஷேகம் பண்ணலாம். வேலை வேலனின்றியும் valipadu செய்யலாம், ஆனால் வேலனை வேலின்றி valipadu செய்யக்கூடாது. வெல்வது வேல், சொல்வது சொல் அப்படிங்கிற மாதிரி வெல்வது வேல். இந்த வேலுக்கு என்ன பெருமைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு பேர் வைக்கிற போது வேலாயுதம்னு பேர் வைப்பாங்க. வாழாயுதம்னு வைக்க மாட்டாங்க, சூலாயுதம்னு வைக்க மாட்டாங்க. ஆனால் வேலாயுதம் என்பது பெரிய சிறப்பானது ஒன்று. நீங்கள் வேணா பாருங்களேன், வாழ்னு ஒரு ஆயுதம் இருக்குல்ல, கதாயுதம்னு ஒன்று இருக்குல்ல, அது வேறு பேர் வைக்கிறாங்களா? வாழ், சக்தி வாழ், மாணிக்க வாழ் அப்படின்னு பேர் வைக்கிறாங்களா வீட்டில்? ஆனால் சக்தி வேல், வெற்றி வேல், மாணிக்க வேல், முத்துவேல், வெற்றி வேல் எல்லாம் சொல்கிறாங்கல்ல. அதனால் வேல் என்கின்ற ஒரு அஸ்திரத்தை, ஒரு ஆயுதத்தை, வேல் என்கின்ற ஒரு ஒரு படைக்கலத்தை குழந்தைகளுக்கு பெயராக வைக்கிற தன்மை நம்முடைய தமிழிடத்தில் இருக்கிறதுன்னு சொன்னால் இது வேலுக்கு கிடைத்த அற்புதமான பரிசு. இந்த வேல் என்பது ஒரு வகையான என்ன சொல்றது, ஒரு உளி அப்படின்னு சொல்லலாம். தச்சா சித்தா அப்படின்னு சொல்லி, தச்சா அப்படின்னு சொல்லி திருச்சத்தூர் திருப்புகழ்ல முருகப்பெருமானை தச்சா அப்படின்னு தச்சரே என்று கூப்பிடுறாரு முருகப்பெருமானை அருணகிரிநாதர். ஏன் அந்த வேல் என்கின்ற உளியை வச்சு மாமரமா மாமரத்தை ரெண்டா பிளந்து ரெண்டு சிற்பம் செஞ்சார். உயிருள்ள சிற்பமாக செஞ்சார். ஒன்று வேலாக, ஒரு ஒன்று மயிலாக செஞ்சார், இன்னொன்று சேவலாக செஞ்சார். எந்த உயிருள்ளதாக அந்த மாமரம் என்ன அப்படின்னா சூரபத்மன். சூரபத்மன் கடைசியில் மாமரமாக வந்தபோது ஒரு பக்கம் மயிலாகவும் ஒரு பக்கம் சேவலாகவும் மாற்றினார் அப்படின்னு சொன்னால் அது மாபெரும் சிறப்பு. இந்த வேல் வழிபாட்டை வீட்டில் தாராளமாக செய்யலாம். தினமும் காலையும் மாலையும் உச்சரிக்கலாம். அப்படி வேல் மாறலை சொல்ல முடியாவிட்டால் வேல் வகுப்பை சொல்லலாம். வேல் வகுப்புலையும் சொல்ல முடியலன்னா தனித்து வழி நடக்கும் என திடத்தும் அப்படிங்கிற வரியை சொல்லலாம். அல்லது துதிக்கும் அடி எவருக்கு ஒருவர் கெடுக்க அப்படிங்கிற வரியை சொல்லலாம். அது நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம், தேடி படித்து தெளிவடையுங்கள். அதையும் தாண்டி இந்த வேல் வழிபாட்டை செய்கிறீங்க வச்சுக்கோங்களேன். இந்த வேல் வழிபாட்டை செய்து அதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சு பூஜை பண்ண அந்த விபூதி பிரசாதம் இருக்குல்ல, அந்த விபூதி பிரசாதத்தை மடித்து நீங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருக்கரத்தை அலங்கரிக்கக்கூடிய அந்த சக்தி வேலே உங்களுடன் வருவதாக அர்த்தம். வேல் valipadu செய்து அந்த விபூதியை நெற்றியிலே பூசிக்கொண்டீர்கள் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக முருகப்பெருமானே நமக்கு உறுதுணையாக வருகிறான் என்று அர்த்தம். அதனால வேல் வகுப்போ வேல் வழிபாடோ வேல் மாறலோ பாராயணம் செய்தால் அந்த திருநீர் பயன்படுத்துங்கள். அபிஷேகம் பண்றீங்க வேலுக்கு, அந்த அபிஷேகம் பண்ண விபூதியே வேலுக்கிணையான பலனை தரும். அதனால் இந்த வேலாயுதத்திலே இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. ஏன் கொங்கு நாட்டிலே வேலையே முருகப்பெருமானாக இல்லை, சிவபெருமானாக வழிபடக்கூடிய தலங்கள் இருக்கு. இருபத்தோரு தலங்கள் வேல் கோட்டம்னே சொல்லுவாங்க. வேல் கோட்டமாக அஞ்சு வேலை வச்சு சிவபெருமானாக வழிபடக்கூடிய தன்மை கப்பலாங்கரை, பூரண்டாம்பாளையம், பரமசிவம்பாளையம் அப்படிங்கிற இருபத்தோரு ஊர்களில் அப்படி பண்றாங்க. அந்த மாதிரி வேலுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது. வேல் வழிபாடு என்பது இப்போ யூடியூப்ல எல்லாரும் பேசுறாங்க, அதனால வளர்ந்த வழிபாடு கிடையாது. சங்ககாலம் தொட்டு சமகாலம் வரைக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய வழிபாடு வேல் வழிபாடு. எப்படி சார் அப்படின்னு கேட்டா, நம்முடைய சங்க காலத்திலே வேலை கடவுளாக வணங்கியது தெ தெரிய வருகிறது. வேலன் வெறியாட்டு அப்படின்னு சொல்லி வேலை நட்டு வைத்து வேலை வழிபாடு செய்வது என்கிற ஒன்று இருக்கிறது. அதனாலே வேல் வழிபாடு என்பது தமிழர்களுடைய பாரம்பரியத்திலே ஒன்றர கலந்த அற்புதமான வழிபாடு இந்த வேல் வழிபாடு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வேல் வாங்கும் உற்சவம் என்கின்ற ஒன்று நடைபெறுகிறது. வேல் நெடுங்கண்ணின்னு அம்பாளுக்கு பெயர். அதனாலே இந்த வேல் மாறலானது கேட்டதை கொடுக்கக்கூடிய, நினைத்ததை நடத்தி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். சொல்ல முடியாதவர்கள் எழுதலாம், எழுதவும் முடியாதவர்கள் காதார கேட்கலாம். கேட்டாலே சொன்ன பலனை இந்த வேல்மாறல் தரும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.